அம்பாளை வீட்டுக்கு அழைத்து பூஜை பண்ணக்கூடிய ஒரு அழகான முறையை பத்தி தான் தெரிஞ்சுக்க. வாராகி, ராஜமாதங்கி, புவனேஸ்வரி யாம் இருக்கும் இடத்தில் செல்வம் கொழிக்கும் அப்படின்னு சொன்ன புவனேஸ்வரி தாயாரே உங்க இல்லம் தேடி வருவதற்காக எல்லா விதமான செல்வ வளமும் ஒரு சேர நமக்கு கிடைக்கணும். நல்ல ஒரு லக்கு, நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நம்ம இல்லத்துல என்றென்றும் நிலைச்சு கைகளாலேயே நீங்க அர்ச்சனை பண்ணி மந்திரங்கள் அர்ச்சகர் வந்து மந்திரம் சொல்ல சொல்ல நீங்க அழகா உங்க கைகளாலேயே பூஜை பண்ணலாம். அம்பாளே நம்மளை தேடி நான் உன்னுடைய இல்லத்துக்கு வரேன், உனக்கு என்ன பிரச்சனையோ அதை தீர்த்து கொடுக்கறதுக்கு நானே புறப்பட்டு உன்னுடைய இல்லத்திற்கு வரேன்னு சொல்லி அந்த மூன்று தேவியரும் நம்ம இல்லம் தேடி வரும் பொழுது
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளை வீட்டுக்கு அழைத்து பூஜை பண்ணக்கூடிய ஒரு அழகான முறையை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். நிறைய தடவை நானும் Sai Balaji அவர்களும் இதை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இருந்தாலும் தனித்துவமான இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி துவங்கி சிறப்பா போயிட்டு இருக்கு. இந்த நவராத்திரி சுப தினத்துல இந்த 9 நாட்கள்ல ஆக்சுவலா சொல்ல போனா நவராத்திரி இந்த வருஷம் 10 நாட்கள். நம்மளுடைய சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது 10வது நாள், விஜயதசமி 11வது நாள். ஸோ இந்த 11 நாட்களுக்குள்ள எந்த அன்னைக்கு வேணாலும் அம்பாளை, 3 அம்பாளை உங்களுடைய இல்லத்திற்கு அழைத்து நீங்க வந்து உங்க கைகளாலேயே மலர்கள் தூவி மந்திரங்கள் சொல்லி பூஜை பண்ணலாம். இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆலயத்துல தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல 3 உற்சவ மூர்த்திகள் இருக்காங்க. வாராகி, ராஜமாதங்கி, புவனேஸ்வரி. யாம் இருக்கும் இடத்தில் செல்வம் கொழிக்கும் அப்படின்னு சொன்ன புவனேஸ்வரி தாயாரே உங்க இல்லம் தேடி வருவதற்காக காத்துட்டு இருக்காங்க. எல்லா விதமான செல்வ வளமும் ஒரு சேர நமக்கு கிடைக்கணும். நல்ல ஒரு லக்கு, நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நம்ம இல்லத்துல என்றென்றும் நிலைச்சு இருக்கணும். கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும். ரோகம் வியாதி இல்லாத வாழ்க்கை வந்து நமக்கு கிடைக்கணும். இதுதாங்க மெயின். எவ்வளவுதான் நம்ம ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் உடல் நலம் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக முக்கியமான கடவுள் கொடுத்த வரப்பிரசாதமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம சாதிச்சிடலாம். நம்ம உடல் நல்லா இருந்தது, நல்ல ஆரோக்கியமா திடகாத்திரமா இருந்தோம் அப்படின்னா நம்மளோட எய்ம் என்ன, நம்மளோட கோல் என்ன, அதை ஈஸியா நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நம்மளால எந்த ஒரு செயலையும் துரிதமா செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ எல்லா மனிதர்களும் இருக்கும் வரை, அவங்களுடைய வாழ்நாள் இருக்கும் வரை நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னாலும் இந்த 3 அம்பாளையும் உங்களுடைய இல்லத்திற்கு அழைத்து உங்க கைகளாலேயே நீங்க அர்ச்சனை பண்ணி மந்திரங்கள் அர்ச்சகர் வந்து மந்திரம் சொல்ல சொல்ல நீங்க அழகா உங்க கைகளாலேயே பூஜை பண்ணலாம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற பதிவு கூட நம்மளுடைய தான் தோன்றி சாய்பாபா ஆலயத்தினுடைய டிவோட்டி அவங்க ரொம்ப விருப்பப்பட்டு மனம் நெகிழ்ந்து அம்பாளை வந்து வீட்டுக்கு அழைச்சாங்க. இல்லத்திற்கு வரும்பொழுதே நல்ல ஒரு வைப் உங்களுக்கு தெரியும். அந்த மந்திர கோஷங்கள் முழங்க அம்பாள் உங்க இல்லத்திற்கு வந்து கலச ஆவாகனம் பண்ணி அந்த கலசத்து நீர்ல வந்து அந்த மூன்று அம்பிகையும் ஒன்றாக இணைத்து அந்த கலச நீர்ல ஆவாகனம் பண்ணி உங்க இல்லத்திலேயே அந்த மூன்று அம்பாளையும் நிலைநிறுத்தி நம்மளுடைய குரு காளி மாதாஜி அம்மா அவர்கள் கொடுப்பாங்க. அந்த தருணம்லாம் சொல்றதுக்கு வார்த்தைகளே இருக்காதுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஒவ்வொரு மந்திரங்கள் சொல்லும் பொழுதும், கட்கமாலா அர்ச்சனை பண்றதா இருந்தாலும் சரி, ஸ்ரீ சுத்தம் பண்ணும் போதும் சரி, ஒவ்வொரு மந்திரங்களை உச்சாடனம் பண்ணும் பொழுதும் ஆத்மார்த்தமா அந்த மூன்று அம்பாளும் நம்மளோட கண் எதிரே நமக்கு எதிர்த்த மாதிரி உட்கார்ந்து நமக்கு அருள் பாலிக்கிற மாதிரி ஒரு மெய் சிலிர்க்கும் தருணமா அந்த தருணம் அமையும். 9 வகையான பழங்கள், 9 வகையான மலர்கள், அந்த மலர்களால நம்ம கைகளாலேயே மூன்று தேவியருக்கும் தனித்தனியாக அர்ச்சனை செய்து அந்த நெய்வேத்தியத்தை தனியா நம்ம அழகா நம்மளுடைய கைகளாலேயே அம்பாளுக்கு செஞ்சு ரொம்ப ஆத்மார்த்தமா அந்த நெய்வேத்தியம் பண்ணும் பொழுது நம்ம என்ன வரம், அந்த சங்கல்பமே கிட்டத்தட்ட ஒரு 15-20 நிமிஷம் போகும். உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ உங்க இல்லத்திற்கு அம்பாளை அழைத்து நம்ம சாமியை தேடி போய் கோவிலுக்கு போய் வேண்டுதெல்லாம் வச்சு வேண்டிட்டு வர்றது ஒரு வகை அப்படின்னா கூட, அம்பாளே நம்மளை தேடி நான் உன்னுடைய இல்லத்துக்கு வரேன், உனக்கு என்ன பிரச்சனையோ அதை தீர்த்து கொடுக்கறதுக்கு நானே புறப்பட்டு உன்னுடைய இல்லத்திற்கு வரேன்னு சொல்லி அந்த மூன்று தேவியரும் நம்ம இல்லம் தேடி வரும் பொழுது நம்ம இல்லத்திற்கு வந்த தேவியரை நம்ம அழகா கலசத்துல ஆவாகனம் பண்ணி நம்ம வீட்டிலேயே தக்க வச்சுக்கணும் அப்படிங்கும் பொழுது அதெல்லாம் சொல்ல வார்த்தைகள் இல்லாத தருணங்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் நீங்க டைரக்டா அம்பாளை வீட்டுக்கு அழைத்து பூஜை பண்ணியிருக்கீங்க. அந்த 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 நிமிஷத்தம் அந்த டைம்ல இருக்கக்கூடிய அந்த நெகிழ்வான தருணங்களை வந்து நீங்களும் உங்க உறவினர்களும் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. யாரெல்லாம் அதை பயனடைஞ்சிங்களோ கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. யாரெல்லாம் அம்பாளை வீட்டுக்கு அழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி மூன்று அம்பாளையும் இந்த நவராத்திரி நல்ல நாள்ல உங்க இல்லத்திற்கு அழைத்து உங்க கைகளாலேயே பூஜை பண்ணி உங்களுடைய சங்கல்பத்தை நிறைவேற்றிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.